போட்டிருப்பாரு அந்த குடும்பத்துல மோந்த மோந்து எல்லாரும் கையில வாங்கி வயலார குடிச்சீங்க ஒரு நிமிஷம் ஒரு நாள் குடிச்சாலும் நீர்மோர் வந்து மோச்சம் மோச்சம் தான் நீர்மோர் சரிங்களா மோச்சம் தான் நீர்மோர் யாரெல்லாம் நீர்மோர் கொடுக்குறீங்களோ அவங்க மோச்சத்துக்கு பிற்காலத்துல நம்ம வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு மோச்சம் கிடைக்குமா அதுக்காகத்தான் நீர்மோர் கொடுக்கறது அப்படி சின்ன விஷயம் அம்மா சின்ன விஷயம் தான் மோச்சம் நல்லா பாருங்க அது ஏன் அப்படி நீர்மோருக்கு வந்து மோட்சம் கொடுக்குறீங்க நீர்மோர் மோச்சையா உங்களுக்கு தெரியுதா அதாவது வந்து உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல ஆறாம் பாவம் சண்டை வழக்கு கடன் நோய் வழக்கு எதிரி அந்த ஆறுக்குடைய காலச்சக்கரத்துக்கு புதனாகப்பட்டவர் போய் மீன ராசியில மோச்ச ராசியில் போய் நீசம் ஆயிட்டாரு அந்த நீசம் ஆனதுனால அந்த வீடு நீர் ராசியா இருக்கிறதுனாலதான் சண்டை விளக்கு நோய்க்கெல்லாம் சாபம் டவுங்க முதல் தண்ணி கலந்துக்கிறது காரணமே இதுதான் காரணம் அதனால நீங்க எப்பவுமே ஏதாவது ஒரு கோயில்ல நோம்பி சாட்டினாங்கன்னா ஒரு அண்டா கலந்து நீர் போது உங்க கையில மோந்து கொடுங்க அவங்க குடிச்சால் அவங்க வாழ்த்துனா உங்களுக்கு பின்னாடி எதிர்காலத்துல உங்க பாவங்கள்லாம் நீங்கி நம்மளுக்கு மோட்சமும் கிடைக்கும் பாவமும் நீங்கும் ஊர் சாவும் அறந்து போகும் இது செய்ய அறிஞ்ச வேலை செய்யும் ஐயா நீங்க இதை எழுதிட்டீங்களா இன்னொரு பரிகாரம் சொல்ற சூப்பர் வெரி குட் குலதெய்வ சாபத்துக்கு நான் வரேன் உங்களுக்கு இத இப்ப வர்றேன் இன்னும் கொஞ்சம் இருக்குது புடிச்சுக்கிறேன் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா தீராத நோய் எப்படிங்க தீராத நோய் தீரணும்னா ஆஸ்பத்திரி எல்லாம் போயிட்டு வந்துட்டுங்க உடம்புல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க எனக்கு ஏதாவது என்னோட கர்மை என்னை விட்டு போயிட்டு போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தா ஒரு பூசணிக்காய் அரசாணிக்காய்னு சொல்லுவாங்க இல்லம்மா சிவப்பு பூசணிக்காய் அரசாணிக்காய் வெள்ளை இல்லை ஆமா வெள்ளை கிடையாது பரங்கிக்காயின்னு உங்களுக்கு சொல்லுவீங்க பூசணிக்காயின்னா பரங்கிக்காயு சொல்லுவாங்க அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க ஆனா வெள்ளை பூசணிக்காய் கிடையாது ஆஹ் இனிப்பு பூசணிக்காய் அப்படி வச்சுக்கோங்க சக்கரை பூசணிக்காய் அப்படி வச்சிக்கங்க அம்மா பூசணிக்காய் இருக்கும் உங்களுக்கு பழனி காய் தான் பழனி காய் தான் அரசாணிக்கா ஆஹ் அந்த காயை வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா கழுவி செவ்வாக்கெழமை மணக்கி அதுக்கு ஒரு மூணு பட்டை போட்டு பொட்டு சுந்தரம் வச்சு உங்களுடைய கிழக்கு முகமா பூஜை ரொம்ப உட்கார்ந்து ஆண்டவனே என்னுடைய உடம்புல இருக்கிற நோயெல்லாம் இந்த பூசணிக்காயில இறங்கி போகணும்னு சொல்லி நீங்க மனசார நல்லா வேண்டி அதை கொண்டுட்டு போய் கோவில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு யாசகம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு தர்மம் பண்ணிட்டு வாங்க அன்னையோட உங்களுடைய நோய் உடம்புல இருந்து விலக ஆரம்பிச்சு புரியுதுங்களாமா அது ஏன் அப்படின்னா இது காஞ்சி பெ இது காஞ்சி பெரிவாவுடைய பரிகாரம் அதாவது செவ்வாக்கிழமை செவ்வாச நோய் அதனால காஞ்சி பெரிவா சொன்னது அப்போ இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா காஞ்சி பெரிவா பிள்ளை ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடி அடிச்சுப்பாருன்னு சொன்னாராம் அப்போ பூசணிக்காயை போய் ஒரு தடி எடுத்து நாலஞ்சு அறு அடி அடிச்சிட்டாங்களாம் அதே போல புள்ளை போய் ஒரு நாலஞ்சு அறு அடி அடிச்சிட்டாங்களாம் அப்போ ஒரு வாரம் நிரம்பிச்சு அந்த பூசணிக்காய் அறுத்து பார்த்தாங்களாம் அந்த இடத்துல அடிச்ச இடத்துல மட்டும் கந்தி கிடந்துதான் அப்ப நம்ம புள்ளைய அடிச்சுமே அந்த உடம்பு அதுக்குள்ள கந்தி தானே இருக்கும் அப்ப ஒரு அடி பூசணிக்காய் வடிக்க சரியா தான் போச்சுன்னு சொல்லித்தா அந்த உடம்பு இருக்கிற நோயை பூசணிக்காய் வடியிலேயே போகுட்டுன்னு சொல்லி அந்த பூ சனி எப்படி நிறுத்தி நிறுத்தி சொல்றதா பூ சனி எனக்குமா ஆ பூ தனியா வெச்சிருங்க சனியே வெச்சிருங்க எதிலிருந்து பீடு என்பது சனி கंत्रா நம்ம உடம்பல இருந்து ஆ பூ சனினா உங்களுக்கு ஒரு மாதிரியே தெரியும் பூ அப்படி நீத்துங்க சனி சேர்த்து சொல்றதால பூ சனி கரெக்டுங்களா இன் ஆ அவங்க வந்து அந்த காயை வயித்துல வச்சு நல்லா வேண்டி அந்த காயை நல்லா தடவி என் கர்மம் எல்லாம் இதோட போகுதுனு கோயில் வாசல்ல யாசகம் வாங்கக்கூடியவங்க தர்மம் கேக்குறவங்க கொடுத்தால் உங்களுடைய பாவம் விலகும் நீங்க அவருக்கு சும்மா கொடுக்க வேண்டாம் அவருக்கு ஒரு பத்த நூறு கையில கொடுத்து சாப்பாடு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்து அவரையும் மனசார அவரை திருப்தி பண்ணிட்டு இந்த பூசணி பூசணிக்காய் கொடுத்துருவாங்க சனி உங்களை விட்டு கர்மம் விலகிறோம் நோயிலிருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க எப்படி ஐயா சிம் ஆஹ் அம்மா அம்மா சிம்பிளா இருக்கா எல்லாம் நீங்க ஐயா ஒரு நிமிஷம் நீங்க நெட்ல வந்து நீங்க அரசாணை காய் நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னாவே அந்த காய் வரும் எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்கும் இந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட யாரோ ஒருத்தரு அது வாட்ஸ்அப்ல காமிச்சிருங்க தெரிஞ்சு போய் அவ்வளவுதான் ரெண்டே பேரு விஷயம் வெள்ளை பூசணிக்காயின் டிஸ்டிக் கழிக்குறீங்க இன்னொரு பூசணிக்காய் இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா வேலை புடிச்சி போச்சு சார் முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை தெரியுமா தெரியாத ஆமா நீங்க அடுத்த அடுத்த ஜூம் மிட்டிங்க ஏதாவது அடுத்த சூம்பிட்டிங்க ஏதாவது வந்தீங்கன்னா என்ன அடுத்த ஜூன் சார் அது இல்ல ஆஹ் அது வெள்ளை பூசணி இருக்கு சார் சாம்பார்ல கூடுவாங்க சார் அந்த பூசி மத்திய பூசி அந்த மாதிரி ஆகறதுக்கு வந்து சார் காடை கூடுதையா. கேவன் சப்பாட்டு தொட்டுவாங்க பொதுவா அப்படியே அந்த பூசி எச்சி அந்த வரங்க காமிச்சட்டாங்க அம்மா அந்த வரங்க அங்க பாருங்க நான் நான் உள்ள அதன்ற அம்மா வந்து சார் டைர வெயிட் பண்ணாதீங்க சூப்பர் அவங்களே காமிச்சிட்டாங்க எல்லாரும் பாத்து लीजिएगा ஆஹ் ரொம்ப சந்தோஷம் அருமையான இந்த ப இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தீர்வு இப்பவே கிடைச்சிருச்சு ரைட்டுங்களா ரொம்ப சந்தோஷம் அடுத்த அடுத்த படியேட்டு போலங்களாமா அடுத்த பழையமா ஆஹ் ஆஹ் அந்த நாராயண கிருஷ்ணன் சொல்லும் போது அந்த பூசணிக்காய் தானே வச்சிருக்கிறாரு நரம்பு அதுதான் அந்த பூசணிக்காய் இப்ப போட்டீங்க திருவரையாளர் படம் பாருங்க நாராயணன் என்ன வச்சிருக்கிறாரோ அதான் பூசுறீங்க அப்படுங்க ஆஹ் தம்பூரா அவ்வளவுதான் தம்பூரு உம் அப்படி அடுத்தபடியா நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு தெர்ப பில்லுடைய ரகசியத்தை உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன் உங்களுக்கு வேணுமா ஆஹ் இப்ப பாருங்க நான் இந்த தெர்ப ரகசியத்தை சொன்னேன்னா நீங்க எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க தெர்பில் சொல்றே நிறைய உங்களுக்கு ஒரு அருமையான பொற்காலமான நேரம் இது அதாவது தெர்ப எப்படி உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றத மட்டும் கேளுங்க அந்த விஷயம் உங்களுக்கு அற்புதமா தெரியும் அதாவது நல்லா வாழ்ந்து புண்ணியமெல்லாம் நிறைய செஞ்சு இந்த பூலோகத்தில் உண்மையா நேர்மையா பொய் இல்லாமல் சுத்தமாக அவங்க வாழ்ந்துட்டு அவங்க போய் மனசார அவங்க முத்தி அடைஞ்சு அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து அவங்கள கொண்டு போய் எரிச்சிருவாங்க அது எரிச்சதுக்கப்புறம் அந்த அஸ்தியை கொண்டு போய் கரைப்பாங்க அந்த அஸ்தியை கொண்டு போய் கரைச்ச உடனே அந்த சாம்பலெல்லாம் ஒரு ஓரமாக போய் ஒதுங்கும் அது எதெல்லாம் ஒதுங்கு சாம்பல் ஒதுங்குதோ அந்த ஒதுங்கினதெல்லாம் அப்படியே தர்ப பில்லாக மாறிடும் பார்த்துக்கோங்க தாய் அதுக்கு தாய் கிடையாது விதை கிடையாது எப்படி ஆ அப்போது அதுக்கு பேர் தான் ஆ அப்போது தர்ப பில் எப்படின்னு அதுக்கு பேரு தர்ப்பிணம் தர்ப்பிணம் பிணத்துக்கு தர்பம் கொடுக்குறீங்க அதனால் தான் தர்ப்பிணம் விதை இல்லை தாய் கிடையாது இந்த பிரபஞ்ச சக்தியால இருக்கிறதுலையே ரொம்ப அருமையான ராஜ மூலிகை எதுன்னு கேட்டீங்கன்னா தர்பில் தான் ஏன் அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னோர்கள் அந்த காலத்திலேயெல்லாம் மோட்சம் அடையணும்னா தர்பணம் கொடுங்கன்னு சொன்னாங்க அப்போ இவங்க எல்லாம் மோச்சத்துக்கு போகும்போது மோட்சம் அடையும் போது இந்த அஸ்தை கொண்டு போய் கரைசி போது அந்த ஆத்மா கரைஞ்சு கரையோர ஒதுங்குமா அந்த கரையோர ஒதுங்கின உடனே அது அப்படியே ஒதுங்கி கண்ணுக்கே தெரியாம தர்பையா மாறுமா அந்த இடத்துல யாரு தர்ப்பக்கின் ஒருத்தருமே இப்ப தெரியுதுங்களா இந்த ரகசியம் ஆஹ் இப்போ ஆஹ் அப்ப இந்த தெர்பம் வந்து கேது ஓட ஆதிக்குமா அப்படிங்க என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு ஞானம் வேணும் ஜோதிடர்களுக்கு ஞானம் வேணும் சில நல்ல ஒரு அறிவாக இருந்து இந்த உலகத்துல நல்லா வாழணும்னா புதன் என்பது படிப்பு கேது என்பது ஞானம் அப்போ கேதுன்னா ஞானம் அது சித்தர்களுடைய வழிமுறை எல்லா வீட்டுலயுமே ஒரு பத்து ரூபாய்க்கு தர்ப்பில் வாங்கி ஒரு குருங்கிற மஞ்சள் உள்ள கட்டி அதுக்கு ஒரு பொட்டு சந்தன குங்குமம் வச்சு ஒரு சாம்பிராணி காமிச்சு நீங்க தொழில் செய்யற இடத்துல தர்பை நீங்க வைங்க உங்க முன்னோர்கள் அங்க வந்து உட்கார்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க எப்படி பரிகாரம்

அப்போ சூரியனுக்கே ஒரு நாள் கேரள தோஷத்தினால நம்மளுக்கு அதுல இருந்து வெளியில வர முடியாம எல்லா சக்தியும் இழக்கிற நேரம் சூரியனுடைய பிம்ப உடைவே மறைக்கிற சக்தி யாருக்கு உண்டு ராகு பகவானுக்கு உண்டு அப்படி இருக்கும் தட்சத்துல இந்த சாமி ஏற்றது சக்தி எல்லாம் பிரபஞ்சம் இழுத்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி தர்பிள்ள கொண்டு வந்து அறுத்துட்டு வந்து சாமியோட சிலையை பூரா சுத்தி வர கட்டி வச்சு கிரானம் பிடிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெர்ப்பிள்ள வெளியே எடுக்கிறாங்க அப்ப பாதுகாப்பு கடவுளுக்கு காவலாலேயே தர்ப்பில் தான் காவல் தெய்வமா இருக்கும் போது உங்களுடைய வீட்டுல ஒரு தர்பில்லு இருந்தா எல்லா குழந்தைகளும் ஞானத்தோட வாழ்வாங்கல்ல ஒரு காலத்துல தர்பாயிலேயே தூங்குவாங்கமா முதல்ல தெர்ப பாய் செஞ்சு கொடுப்பாங்க தெர்ப பாய் இப்பத்தான் கோரப்பாய் முதல் தெர்ப பாயிலையே நூலிலேயே கோர்த்து தெர்ப பாயில தான் உட்காந்துவாங்க தெர்ப சித்தர்கள் எல்லாம் தூங்குவாங்க ஏன்னா ஞான காரகன் கேது அப்ப சித்தர்கள் எல்லாம் தர்பை கையில வச்சுக்கிறதே அவங்க ஞானத்தோட அறிவோட இந்த உலகத்துல நிறைய அறிவுகளை கொடுத்ததுக்கு அவங்க தெர்பில உட்கார்ந்துதான் அவங்க தியானம் பண்ணியிருக்காங்க பூஜை அனுஷ்டானம் பண்ணியிருக்காங்க